பிரதமர் அலுவலகம் பொதுமக்களுக்கு விடுத்துள்ள எச்சரிக்கை. இன்று நாடளாவிய ரீதியில் வைத்தியர்கள் பணி பகிஷ்கரிப்பு. யாழ் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலை பணியாளரால் பெண் வன்கொடுமை. தையிட்டி விகாரை தொடர்பில் ஆராய்ந்து நியாயமான முறையில் தலையிட முடியும், அமைச்சர் ஹினிதும. ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட சமூக ஊடகங்களில் பரவலாக விளம்பரப்படுத்தப்பட்டு வரும் மோசடியான கிரிப்டோ பண வணிகம் தொடர்பாக பிரதமர் அலுவலகம் விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இந்த மோசடி விளம்பரங்கள் சமூக ஊடகங்கள் மூலம் விளம்பரப்படுத்தப்பட்டு வெளிநாட்டு நிறுவனங்களால் இந்த நாட்டு மக்கள் ஏமாற்றப்படுவதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரதமர் ஹரிணி அமரசூரிய மற்றும் பிற பிரபல இலங்கை பிரமுகர்களின் பெயர்களை பயன்படுத்தி இந்த மோசடியான விளம்பரங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பிரபலமானவர்கள் மீதான மக்களின் நல்லெண்ணத்தை சிதைத்து அவர்கள் மீதான நம்பிக்கையை உடைப்பதற்கு மக்களை திசை திருப்புவதே இந்த விளம்பரங்களின் முக்கிய நோக்கமாக உள்ளது. லிதுவேனியாவில் இருந்து இயங்கும் இந்த மோசடி கணக்குகள் மூலம் இலங்கையில் பேஸ்புக் பயன்படுத்துபவர்களை இலக்காக கொண்டு மோசடியான விளம்பரங்கள் மற்றும் பிரச்சாரங்கள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் பிரதமர் அலுவலகம் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளது. எனவே அரசு அதிகாரிகள் மற்றும் பிரபலமானவர்களின் அங்கீகாரம் உள்ளதாக பொய்யாக கூறும் கிரிப்டோ பண முதலீடுகளை விளம்பரப்படுத்தும் ஆன்லைன் விளம்பரங்களிடமிருந்து பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் இன்றைய தினம் நாடளாவிய ரீதியில் அடையாள பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபடுவதற்கு தீர்மானித்துள்ளன. அதன்படி இன்று காலை 8 மணி முதல் 24 மணித்தியால அடையாள பணி பகிஷ்கரிப்பினை அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது. நேற்று பிற்பகல் அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் நிர்வாக குழு நடாத்திய கலந்துரையாடலை தொடர்ந்து இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நேற்றிரவு அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் வைத்தியர் விடுதியில் 32 வயதான பெண் வைத்தியர் ஒருவர் கத்திமுனையில் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவம் பதிவாகியிருந்தது. இதற்கு நீதி கோரி வைத்தியர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வலியுறுத்தியும் இந்த சம்பவத்துக்கு எதிரான கண்டனமாகவும் இந்த பணி பகிஷ்கரிப்பை அறிவித்துள்ளது. மேலும் இது போன்ற சம்பவங்கள் வைத்தியர்களுக்கு, குறிப்பாக பெண் வைத்தியர்களுக்கு பணியிடத்தில் உள்ள பாதுகாப்பு அச்சுறுத்தல்களை வெளிப்படுத்துவதாகவும் அரசாங்கம் இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. இதனால் அரச வைத்திய அதிகாரிகள் சங்க உறுப்பினர்கள் தனியார் பயிற்சி மற்றும் மாற்றுப் பணிகளை தவிர்த்து ஒருமைப்பாட்டுடன் இந்த பணி பகிஷ்கரிப்பில் பங்கேற்குமாறு கோரப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையின் மனநோயாளர் சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த பெண்ணொருவரை தவறான முறைக்குட்படுத்திய குற்றச்சாட்டில் வைத்தியசாலையின் துப்புரவு பணியாளர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கை நேற்றைய தினம் தெல்லிப்பளை காவல்துறையினரால் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கிளிநொச்சி பகுதியைச் சேர்ந்த 35 வயதுடைய பெண்ணொருவர் கடந்த 2ஆம் திகதி சிகிச்சைக்காக தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையின் மனநோயாளர் சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டார். இந்த நிலையில் கடந்த 7ஆம் திகதி வைத்தியசாலை 6ஆம் விடுதிக்கு பின்புறமாக வைத்து அந்த வைத்தியசாலையை பணிபுரியும் துப்புரவு பணியாளரால் தவறான முறைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். குறித்த பெண்ணை காதலிப்பதாகவும் திருமணம் செய்வதாகவும் சந்தேக நபர் கூறியதாகவும் இதனை அடுத்து அவர்களுக்குள் வைத்தியசாலை வளாகத்துக்குள்ளேயே தவறான உறவு ஏற்பட்டதாகவும் யுவதியின் முறைப்பாட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் சந்தேக நபர் தனக்கு திருமணம் நிகழ்ந்து குழந்தைகள் உள்ளதையும் அந்த பெண்ணிடம் மறைத்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பின்னர் வைத்தியசாலையின் ஏனைய சிலருடன் பேசிய பாதிக்கப்பட்ட பெண் அந்த நபரை காதலிக்கலாமா என வினாவிய போது அந்த நபருக்கு திருமணமாகி குழந்தைகள் இருக்கும் விடயம் தெரிய வந்துள்ளது. பின்னர் பாதிக்கப்பட்ட பெண் இந்த விவகாரத்தை விடுதிக்கு பொறுப்பான வைத்தியரிடம் முறையிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட பெண் யாழ்ப்பாணம் பொதுநா வைத்தியசாலை சட்ட வைத்திய அதிகாரியினால் பரிசோதிக்கப்பட்டு அறிக்கையிட்டதைத் தொடர்ந்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். மனநோயாளர் சிகிச்சை பிரிவில் உள்ள பெண்கள் விடுதியை ஆண் துப்புரவு பணியாளர் ஒருவர் சுலபமாக அணுகும் விதத்தில் இருந்தமை பலரையும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேலும் சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் வலிவடக்கு பிரதேசத்தில் கட்டப்பட்டுள்ள தையிட்டி விகாரை தொடர்பில் நேரில் சென்று ஆராய உள்ளதாகவும் இந்த விடயத்தில் நியாயமான முறையில் தலையிட முடியும் என நம்புவதாகவும் புத்த சாசன சமயம் மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் ஹினிதும சுனில் செனவி தெரிவித்துள்ளார். 10வது பாராளுமன்றத்தின் புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் பற்றிய அமைச்சுசார் ஆலோசனை குழுவின் முதலாவது கூட்டம் அமைச்சர் ஹினிதும சுனில் செனவி தலைமையில் கூடிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இனங்களுக்கிடையில் சுமூகத்தன்மையை உறுதிப்படுத்த அரசாங்கம் உரிய தலையீட்டை மேற்கொள்ளும். யாழ்ப்பாணம் வலிவடக்கு பிரதேசத்தில் கட்டப்பட்டுள்ள விகாரை அமைந்துள்ள இடத்துக்கு விஜயம் செய்து அதனை பார்வையிட்டுள்ளேன். இந்த விடயத்தில் நியாயமான முறையில் தலையிட முடியும் என நம்புகிறேன் என்று தெரிவித்தார். தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் வீரச்சாவை அறிவித்தவர்கள் இறுதிப் போரில் மக்களை சுட்டுவிட்டு வெளிநாடுகளுக்கு தப்பியோடியவர்களே என பொன்சுதன் தெரிவித்துள்ளார். யாழ் வடமராட்சி கிழக்கில் அமைந்துள்ள சமூக மாற்றத்துக்கான ஊடக மையத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழீழ தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் இறுதிக்கட்ட போரில் உயிரிழந்து விட்டதாக கூறி அவருக்கான வீரச்சாவு அறிவித்தலை புலம்பெயர் தேசத்தில் உள்ள அமைப்பு ஒன்று அறிவித்துள்ளது. இத்தனை வருடங்களாக அமைதியாக இருந்த இவர்களை தற்போது யார் தூண்டிவிட்டது? இவர்களுக்கு தலைவர் இருக்கிறாரா இல்லையா என அறிவிக்க வேண்டிய அவசியம் என்ன? இவர்கள் எல்லோரும் முன்னாள் போராளிகள் இல்லை. இவர்கள் கொண்ட கொள்கையை மறந்து இறுதி போரில் தாங்கள் தப்பிப்பதற்காக மக்களை சுட்டுவிட்டு சென்றவர்கள். தமிழ் மக்கள் அரசியல் ரீதியாக ஒன்று சேரும் போதெல்லாம் போலி அறிவிப்புகளை வெளியிட்டு மக்களை திசை திருப்புகின்றார்கள். இலக்கிலிருந்து அவர்களை அகற்றுகின்றார்கள். இவர்கள் அனைவரும் இந்திய புலனாய்வுத்துறையான ரோ அமைப்பின் நிகழ்ச்சி நிரலின் கீழ் இயங்குபவர்கள் இரண்டு அணிகளாக பிரிந்து போலி அறிவிப்புகளை செய்து மக்களை நம்ப வைத்து பணம் சேர்க்கும் தந்திரத்தில் இதுபோன்ற புலம்பெயர் அமைப்புகள் சிலர் செயற்பட்டு வருகின்றார்கள். ஒரு அணியினர் துவாரகா இருக்கிறார் என்றும் இன்னொரு தலைவர் பிரபாகரன் இல்லை என்றும் பிரச்சாரம் செய்து பணம் சேர்க்கிறார்கள். இந்த இரண்டு அணியினரும் ஒரே நிகழ்ச்சி நிரலின் கீழ் செயற்படுகின்றவர்கள். முன்னாள் போராளிகள் என வெளிநாடுகளில் இருந்து இதுபோன்ற அறிக்கைகளை விடுபவர்கள் உண்மையான போராளிகள் இல்லை. உயிருக்கு பயந்து காக்க வேண்டிய மக்களை சுட்டுவிட்டு தப்பி ஓடியவர்கள். இவர்கள் தற்போது புலிகளின் பணத்தை சுருட்டியவர்களுடன் இணைந்து இவ்வாறான போலி அறிவிப்புகளை விடுகின்றனர். இது தொடர்பில் புலம்பெயர் தமிழர்களும் இலங்கை தமிழர்களும் அவதானமாக இருப்பதுடன் இவர்களை எமது தேசிய ரீதியான பயணத்திலிருந்து அகற்ற வேண்டும் எனவும் அவர் தெரிவித்தார்.